கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கு நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் 2 தீமோத்தேயு 1:7. கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி அநேக முறை வேதத்திலே நம்மளை தேவன் பலப்படுத்தியிருக்கிறார். இந்த காலை வேளையிலே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஜப்பான் தேசத்தில் ஒரு விதமான மீனவர்கள் ஒரு சில இடங்களுக்கு, குறிப்பிட்ட இடங்களுக்கு மீன் பிடிக்க போவாங்க. அப்படி மீன் பிடிச்சிட்டு வரும்போது வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. சில நேரங்கள் அது ருசியாக இருக்காது. இரண்டாவது நாள் சரி மீனை பிடிச்சிட்டு வரதுக்காக போனாங்க. போகும்போது ஐஸ் பாக்ஸ் எடுத்து போனாங்க. அதில் மீனை போட்டு பண்படுத்தி பதப்படுத்தி கொண்டுட்டு வந்தாங்க. அதையும் சமைச்சு பார்த்தாங்க, அது டேஸ்ட்டாக இல்லை. மூன்றாவது முறை அவர்கள் என்னது டேஸ்டே இருக்கலையே, மீன் ருசியே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு தொட்டியை எடுத்துகிட்டு போனாங்க. அந்த தொட்டியில் அந்த கடல் நீரை பிடிச்சி அதில் மீன்களெல்லாம் போட்டு கொண்டுட்டு வந்தாங்க. அப்போவும் அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நீந்தாமல் அப்படியே இருந்தது. அதை எடுத்து சமைச்சு பார்த்தாங்க, அதுலேயும் டேஸ்ட் இல்லை. பிறகு என்ன செஞ்சாங்க, நாலாவது முறை போகும்போது அந்த தண்ணியில் அந்த தொட்டியில் ஒரு பெரிய மீனை போட்டுக்கிட்டு வந்தாங்க. பிறகு சின்ன சில மீன்களும் இருந்துச்சு. இப்போ இந்த சின்ன மீன்களெல்லாம் பார்த்து என்ன செஞ்சது, பெரிய மீனை பார்த்தோன்னே பயந்துருச்சு. அப்போ பயந்து இதுக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக வேக வேகமாக ஓடுது. தொட்டிக்குள்ளே, பெரிய தொட்டிக்குள்ளே அங்கே இங்குமா வேக வேகமாக ஓடுது. ஓடுனோடனே அந்த மீனெல்லாம் எடுத்து சமைச்சு பார்த்தாங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஆஹா, இது நாள் வரைக்கும் அதில் அந்த உடம்புல அதனுடைய ரத்த ஓட்டம் கம்மியாகவே இருந்தது. கடலுக்குள்ளே நீந்தி ஈந்தி அது இருந்தது, ருசியாக இருந்தது. அதை பிடிச்சிட்டு இப்படிலாம் இங்கிட்டு வந்து இப்படி பதப்படுத்தினாலும் ருசியாக இல்லை. ஆனால் இப்படி தொட்டியில் போட்டு நீந்த வச்ச உடனே அதனுடைய ருசி டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதை வைத்து தான் ஒரு சம்பவம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் மீதியானியர்கள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுடைய வெள்ளாமைகளெல்லாம் ஆடு மாடுகளெல்லாம் ஓட்டிட்டு வந்து அழிச்சு போட்டாங்க. இதனால் கிதியோன் பயந்து போய் ஒரு கோதுமையை திராட்சை ஆலை பிழியிற இடத்துல அந்த இடத்துல போய் போரடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ தான் அந்த தேவதூதன் வந்து கிதியோனை சந்திக்கிறார். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்கிறார். எங்க ஆண்டவரே, நான் கர்த்தர் எங்களோடு கூட இருந்தா ஏன் எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீ பயப்படாத, உன்னை இப்பொழுது ஆண்டவர் பராக்கிரமசாலியாக மாற்றுகிறார். கிதியோனை பார்த்து பிறகு கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா, இல்லையா? நான் இப்போ உன் கூடவே இருக்கிறேன்ல, அதுவே உனக்கு ஒரு பலன்.
ஒரு மீதியானியரை நீ ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல முறியடிப்பாய் என்று சொன்னார். அப்படியாக அவனுடைய படையில் 32,000 பேர் இருந்தாங்க. அவனை டெஸ்ட் வச்சார். பயமும் திகிலும் உள்ளவங்களாம் ஓடி போங்கடா அப்படின்ட்டார். எல்லாம் ஓடி போயிட்டானுங்க. பிறகு 22,000 பேர் ஓடி போயிட்டானுங்க. 10,000 பேர் தான் இருந்தாங்க. 10,000 பேருக்கு டெஸ்ட் வச்சாங்க. 10,000 பேர் டெஸ்ட்டில் 9,700 பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க. அவனும் ஓடி போயிட்டாங்க. இந்த 300 பேரை வச்சு மீதியானியரை நீ ரட்சிக்கண்டு, இஸ்ரவேல் ஜனங்களே அவங்களுடைய கையிலிருந்து நீ ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி அவங்க ஒவ்வொரு கையிலையும் 300 பேரை 100 100 பேராக பிரி, ஒரு ஒருத்தன் கையிலையும் ஒரு பானை, ஒரு தீவட்டி, ஒரு எக்காலத்தை கொடுப்பா அப்படின்னு சொன்னார். பிறகு கிதியோன் சொன்னார், நான் செய்கிறது போல நீங்களும் செய்யுங்கன்னு சொன்னார். அப்பொழுது 300 பேர் சேர்ந்து ஒரு மனதோடு பானையை உடைச்சாங்க. கையில் இருந்த தீவட்டியை எடுத்தாங்க, எக்காலத்தை ஊதுனாங்க. அந்த மீதியானியரை ஓட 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 பயமில்லாமல் போய் தைரியமாக ஓட ஓட போய் முறியடித்தாங்க. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் எந்த பிரச்சனை பார்த்து பயந்து போயிருக்கீங்க, எந்த கடன் பிரச்சனை பார்த்து பயந்து போயிருக்கீங்க, எந்த வியாதியை பார்த்து பயந்து போயிருக்கீங்க, எல்லாம் பொருளாதாரத்தை இழந்தெல்லாம் பயந்து போயிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று கிதியோனை பலப்படுத்தின தேவன் இன்றைக்கு உங்களையும் பலப்படுத்தி உங்களை அந்த மீன்குட்டிகளைப் போல நீந்த வச்சு எதிர்நீச்சல் போட்டு நீங்கள் முன்னேறி போவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். அவர்கள் தேவைகளை சந்திக்க முடியாது ஜெபிக்கிறோம். இந்த நாள் பிரயாணத்தெல்லாம் ஆசீர்வதிங்க, வருமானத்தை ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், அவருடைய விருப்பத்தையும் தேவைகளையும் சந்தியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.